வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழகத்தில் நடக்கும் இடைத்தேர்தல் கருத்து கணிப்பு வெளியானது. இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது ஒரு தொகுதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து எம்எல்ஏ வேணுங்க. எம்எல்ஏ இருந்தால் தான் எதனா ஒன்று நடந்தாலும் கேள்வி கேட்க முடியும். எதனா ஒன்று ஒரு திட்டம் பண்ணுறதாவோ இல்லை இது தொகுதியில் என்ன நடந்துட்டுருக்கு என்ன அப்படி ஏது எல்லாத்தையும் விசாரிக்க எம்எல்ஏ வேணும். ஓகேங்களா? இல்லை தான் மாவட்ட ஆட்சியர் இருந்தாலும் அரசியல் ரீதியாக எம்எல்ஏன்றவர் ஒரு தேரும். அது இல்லாத இடம் தான் வந்து தற்பொழுது அங்கே இருந்த புகழேந்தி, அதாவது நம்மளுடைய திமுக எம்எல்ஏ இறந்ததன் காரணமாக தற்பொழுது அங்கே வந்து இடைத்தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்கன்னா vikravandi, ஓகேங்களா? மிகவும் பிரம்மாண்ட அளவில் வந்து இடைத்தேர்தலை வந்து பெரும் வகையில் அங்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சாரத்தை வந்து பார்த்திங்கன்னா தொடங்க இருக்கிறார்கள் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய புள்ளிகள். இந்த ஒரு சூழலில் தற்பொழுது அங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மை ஆதரவு யாருக்கு கிட்ட போகிறது அப்படின்றது அதிகமாக இருக்கிறது. அதாவது என்னதான் வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சியாக திமுக இருந்தாலும் அங்கே மெஜாரிட்டி என்பது நம்மளுடைய பாமகவுக்கு இருக்குது. பெரிய செல்வாக்கை வந்து பார்த்திங்கன்னா vikravandi விழுப்புரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வைத்திருக்கிறது பாமக. ஸோ அதனால் அவங்களுக்கான பெரும்பான்மை என்பது கிடைக்கும். என்னதான் அதிமுகவே போட்டிட்டாலும் அங்கே மூணாவது இடம் தான். ஏன்னா அங்கே பெரும்பான்மை பாமகவுக்கு இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ இதனால் திமுகவுக்கே டஃபஸ்ட்டு லீடிங் காம்படிஷனை பாமக கொடுக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. இன்னொரு கட்சி நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சி வந்து போட்டியிடுது. ஸோ இந்த ஒரு சூழலில் தற்போது பெரும்பான்மையை திமுக, அதாவது இந்த ஒரு இடைத்தேர்தலில் திமுக மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிக்காமல் மற்ற எதிர்கட்சியோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா மற்ற கட்சியோ ஜெயிச்சு விட்டால் திமுகவுக்கு இது அவமானம், அசிங்கம் தான். ஏன்னா அப்படியாப்பட்ட மக்களவை தேர்தலே 40 தொகுதி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெருமிதம் பேசும் திமுக இந்த ஒரு தொகுதியை கோட்டை விட்டுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா போய்விடும் அப்புறம் 2026. ஸோ இந்த ஒரு சூழலில் திமுகவுக்கு இது ஒரு முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா தொகுதியாக விளங்கக்கூடியது. ஏன்னா ஆல்ரெடி இருந்த எம்எல்ஏ வந்து போயிட்டாரு. ஸோ பாதியிலே நிறைய வேலைகள் நிறுத்தப்பட்டிருக்கும். ஸோ மீண்டும் தொடரணும்னா அது வந்து நம்ம ஆளுங்க வந்தால் தான், அதாவது நம்ம கட்சி ஆளுங்கள் வந்தால் தான் அப்படின்றது நம்மளுடைய தலைமைக்கு தெரியும், திமுக தலைமைக்கு. ஸோ அதுக்கான முடிவுகளும் எடுத்திருக்காங்க. அன்னியூர் சிவா அப்படின்ற ஒரு களம் இறக்கியிருக்காங்க. ஸோ அவர் பெரும்பான்மையாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வெற்றி பெறுவாரா அப்படின்றது எதிர்பார்ப்பு இருந்தாலும் ஆளுங்கட்சி வெற்றி பெற்றுடும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் பார்க்கணுங்க. ஓகேங்களா? சும்மா எடுத்தவங்க பற்றின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ தான் ஒரு தேர்தல் முடிஞ்சிச்சு, இன்னொரு தேர்தல் வந்து வருதுன்னா பொதுமக்கள் யோசிக்காமல் வாக்கு செலுத்த வேண்டியவர்களும் நிறைய இருப்பாங்க. இளைய தலைமுறையினர் அங்கே இருப்பாங்க. ஸோ அவங்களாம் யோசிச்சு செலுத்துவாங்க. அவங்களுடைய வாக்குகள் எப்படி போகும், என்ன மாதிரியான முடிவுகளை மாற்றும், அப்படி இப்படின்னு வந்து நிறைய இருக்குங்க. சும்மா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கருத்து கணிப்பின் மூலமாகவே வந்து சொல்லிட முடியாது. ஆனால் நம்ம சேனல் வழியாக எக்ஸிட் போல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெளியிட்டு கொண்டிருக்கும் தகவல் மூலமாக. இந்த ஒரு சூழலில் பெரும்பான்மையை நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடல்னா கூட அங்கே வந்து அந்த அந்த வாக்குகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிந்து அந்த 3 கட்சி போட்டியிடுது. நாம் தமிழர், திமுக, பாமக, இந்த 3 கட்சிக்கு இருக்கும் அந்த பிரத்யேக வாக்கு யாருக்கு போகும்? கணிசமான வாக்குகளை வாங்குறவங்களும் சரி, ஒரு பெருமிதம், அதாவது அதிமுகவுக்கு வர அதிமுகவும் தேமுதிக ஒரு சில முக்கிய கட்சிகள்லாம் போட்டியிடல. ஸோ அவங்களுடைய வாக்குகள்லாம் எப்படி வந்து யார் வந்து இழுத்து எடுக்க போகிறாங்க அப்படின்றதான் வந்து பெரும்பான்மையாக வந்து பார்க்கப்படுகிறது. அதனால் கொஞ்சம் வந்து பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.